Welcome to TVK samayal. இன்றைக்கி இப்போ நாம் பார்க்க போகிற டிஷ்ஷு இறால் கிரேவிங்க. 1 கிலோ இறால் வாங்கி நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய், வரமிளகாய் 2 கிள்ளி வச்சுக்கோங்க, பட்டை, கடுகு சிறிதளவு, சோம்பு சிறிதளவு, கடுகு சிறிதளவு, சோம்பு சிறிதளவு. மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பூண்டு, வெங்காயம், இஞ்சி, சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். மல்லித்தூள் தேவைக்கு ஏற்ப போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். தேவைக்கு ஏற்றாற்போல் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிருச்சுங்க. கடுகு, சோம்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு வரமிளகாய், பட்டை இதை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை இதில் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா 3 சேர்த்துக்கோங்க. இப்போ வெட்டி வச்சுருக்க வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும், பொன்னிறமாக வணங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வணங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நாம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அடுப்பை கொஞ்சம் அதிகமாக சிம்லையும் வைக்கக்கூடாது, அதிகமாகவும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேவரில் வச்சு இந்த வெங்காயம் நல்லா வணங்குற வரைக்கும், பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்கள், நல்லா வதங்கிருச்சுங்க. வதங்கின பிறகு இந்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி இதை நல்லா வதக்கிக்கோங்க. சால்ட் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட அரைச்சி வச்சுருக்க மசாலா, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, சோம்பு, சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நாம் இது கூட மிளகாத்தூள் உங்கள் தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போடுங்க. மஞ்சத்தூள் சிறிதளவு. நல்லா வதக்கிக்கோங்க. இதுவும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. கரம் மசாலா தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இது வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. நல்லா மணக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறாலை வந்து சேர்த்துக்கலாங்க. 1 கிலோ இறால் எடுத்து கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்குறேங்க. அதை இது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப சத்தானதுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. இறால் ரொம்ப சத்தானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், மசாலா இந்த இறால் எல்லாத்துலேயும் சேர்கிற மாதிரி நல்லா வதக்கியாச்சுங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடலாங்க. வெந்த பிறகு பார்க்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. நல்லா சுருண்டு வரணும். இதே மாதிரி இறால் நல்லா வேக வைக்கணுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சத்தான சுவையான டேஸ்டான rall gravy ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். இது மேலே கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். பாருங்க, மல்லி இலைகளை கொஞ்சமாக நம்ம தூவி விட்டுக்கலாம். சும்மா அட்டகாசமான rall gravy ரெடி ஆயிருச்சுங்க. சுவையான டேஸ்டான rall gravy ரெடி ஆயிருச்சுங்க. சூப்பராக இருக்குது.